வணக்கம் என் அன்பு சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாம்ல சராசரியில இந்த டைப்ல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி நேரடியாகவோ அல்லது வேல்யூஸ் மட்டுமே மாத்தி கேட்க அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டா அது பாருங்க, 2015 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தா 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 9th new புக்ல இருக்குது, இந்த சம் அப்படியே கேட்க வாய்ப்பு இருக்குது, ஏன்னா புது புக்ல இருக்குது இல்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 2023 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 9th old book 2014 group 1 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 9th new book பேக்ல இருக்குது, 2021 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா எந்த அளவுக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன், எந்த ஃபார்முலாவும் தேவையில்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சராசரியில் 25 கேள்விகள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமில் சராசரியில் ஒரு கேள்வி கேட்டே ஆகணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 டைப்பாக பிரிச்சிருக்கேன். 5 டைப்பில் இந்த டைப்பு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும், மறக்காம டெஸ்ட் அடிச்சு பாருங்க. நீங்கள் 25க்கு 25 வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஷின் பார்சல் வாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி 11வது கேள்வி டைப் 3 நான் போட போறேன். ஒரு வகுப்பில் உள்ள 30 மாணவர்களின் சராசரி வயது 14. ஆசிரியர் வயதை சேர்க்கும் போது சராசரி வயது 15 எனில் ஆசிரியர் வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்க, நல்ல கொஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. இதில் மதிப்பு மட்டும்தான் மாற்றுவாங்க, கொஷினோட பேட்டர்ன் அப்படியே தான் இருக்கும். என்னன்னா ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது, அந்த கிளாஸ் ரூமுக்கு நான் போகிறேன். அங்கே வந்து 30 பேர் இருக்காங்க ஸ்டூடெண்ட்டு ஒரு கிளாஸ் ரூமில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சராசரி எடுக்கிறேன், வயதோட சராசரி. அதாவது 30 மாணவர்களோட வயசை கூட்டி அதுக்கப்புறம் 30ஆல் வகுத்து ஏதோ கணக்கெல்லாம் போட்டு அவங்களோட சராசரி வயது 14ன்னு கண்டுபிடிக்கிறேன். எத்தனை பேருக்கு? 30 பேருக்கு சராசரி வயது 14 அப்படின்னு கண்டுபிடிக்கிறேன். இப்போ ஆசிரியர் உள்ள வராரு, நான் சொல்றது புரியுதா? ஒரு கிளாஸ் ரூம் 30 பேர் இருக்காங்க, அவங்களுடைய சராசரி வயது 14 நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன். இப்போ ஆசிரியர் உள்ள வராரு. ஒரு கிளாஸ்னா ஒரு ஆசிரியர் தான் இருப்பாங்க, 4-5 பேர் உள்ள உட்காந்து கிளாஸ் எடுக்க மாட்டாங்க, கரெக்டா? அப்போ என்ன ஆகுதுன்னா 30 பேரா இருந்தது அந்த கிளாஸ் ரூம்ல ஆசிரியர் ஒருத்தர் உள்ள வரும்போது 31 நபரா மாறிடுது. கரெக்டா? புரியுதுங்களா? ரைட்டு. அப்ப நாங்க என்ன பண்றோம், 31 வச்சுக்கிறேன். ஏன் இங்க வந்து 31 கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனா இங்க பாருங்க, ஆசிரியர் வயதை சேர்க்கும் பொழுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு கிளாஸ் ரூம்னா ஒரு வாத்தியார் தான் இருப்பாரு, அவர் வயசையே நான் சேர்த்துக்கிறேன். அப்படின்னா 30 பேர் இருந்தது 31ஆ மாறிடுமா? ரைட்டு. இங்க பாருங்க, இது எண்ணிக்கையே இங்க எழுதிக்கிறேன். ஓகேங்களா? அப்போ இதுல சராசரி வயசு என்ன ஆகுதுன்னா 15ன்னு மாறிடுது. எது? ஆசிரியர் வயசு சேர்க்கும் போது சராசரி 15ன்னு ஆடுது. அப்ப இந்த இடத்துல சராசரி இருக்குது, இந்த இடத்துல 15ன்னு எழுதிக்கிட்டேன். இப்ப எழுதுந்து புரியுதா பாருங்க. 30 பேரோட சராசரி 14. ஆசிரியர் வயது சேர்க்கிறாங்க. ஆசிரியர் வந்து 31வது நபரா உள்ள வராரு. அப்ப சராசரி கணக்கு பண்ணா 15ன்னு மாறிடுது. அப்படின்னா ஆசிரியர் வயது என்ன? அந்த உள்ள வந்தாங்க பார்த்தீங்களா ஒருத்தர், அவங்களோட வயசு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? கொஸ்டின் சொல்றது புரியுதுங்களா? உள்ள வந்த ஒருத்தரோட வயதை கேட்குறாங்க. ஸோ இது மாதிரி எழுதிக்கிட்டீங்களா? எழுதிக்கிட்டு இங்க பாருங்க, இந்த எண்ணிக்கை இருக்குதுல்ல 30 31, அதை கழிங்க. கழிச்சா 1ன்னு வரும். அதே மாதிரி இந்த பக்கம் சராசரி இருக்குல்ல, அதை கழிங்க. கழிச்சா அதுவும் 1 தான் வரும். ஸோ ரெண்டு பக்கமும் சமமான வேல்யூ. அது எந்த நம்பர் வேணாலும் இருக்கலாம். 2 இருக்கலாம், 10 இருக்கலாம், 12 இருக்கலாம், 15 இருக்கலாம், 13 இருக்கலாம், எனிதிங் எந்த நம்பர் வேணாலும் வரலாம். ஆனால் ரெண்டு பக்கமும் நம்பர் சேமாக இருக்கணும். சேமா இருந்துருச்சு அப்படின்னா, சேமா இல்லைன்னா நம்ம சேமா மாற்றணும். பட் இதில் சேமா இருக்கு, 1 1ன்னு சேமா இருக்கு. சேமா வந்துருச்சுன்னா நம்ம தெருவில் கோலம் போடுற மாதிரி இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. போட்டுட்டு அந்தந்த வட்டம் இருக்குல்ல, நீள் வட்டம் மாதிரி, அதை கூட்டுங்க. அதுதான் ஆன்சர். கூட்டலாமா? 30 கூட 15 கூட்டினா 45 வரும். எதுக்கு நான் இந்த பக்கம் ட்ரை பண்றேன்? 31ஓட 14 கூட்டினா 45 வரும். கண்டிப்பா ரெண்டு பக்கம் ஒன்றா தான் வரும். வெரிஃபை பண்ணிங்க. ஸோ 45 45ன்னு வருதா? அப்போ ஆசிரியர் வயசு 45. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடே, கொஸ்டின் படிக்கிற நேரம் கூட இல்லை, ஆன்சர் போட ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்வி. புரியுதுங்களா? ரைட். இப்போ அடுத்த கேள்வி பாருங்களேன். 2019 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. கிரிக்கெட் வீரர் டோனி சூப்பரே முதல் 30 ஆட்டங்களின் சராசரி ஓட்டம் ரன் வந்து 72 என கணக்கிடப்படுகிறது. 31வது ஆட்டம் நடைபெற்ற பின்பு அவருடைய சராசரி ஓட்டம் 73 ஆக உயர்ந்தது. எனில் 31வது ஆட்டத்தில் அவர் எடுத்திருந்த ஓட்டங்களின் எண்ணிக்கை, ஓட்டங்கள் எத்தனை, ரன் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம தலை டோனி என்ன பண்றாப்புல, இதுல பாருங்களேன், கொஸ்டின் நல்லா உள்வாங்கிக்கங்க. 30 மேட்ச் விளையாடுறாரு டோனி, அதில் 72 ரன் அடிக்கிறார் சராசரியா. ஓகேவா? ஸோ இப்போ 31வது மேட்ச் கலந்துக்கிறாப்புல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 73ஆ மாறிடுது. எது? சராசரி. அப்படின்னா அந்த 31வது மேட்ச், அந்த ஒரு மேட்ச் ஆட் ஆச்சு இல்லை, அதில் எவ்வளோ ரன் அடிச்சிருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா போன கொஸ்டினுக்கு இந்த கொஸ்டினுக்கு ஒப்பிட்டு பாருங்களேன். போன கொஸ்டின்ல 30 பேர் இருந்தாங்க, அவங்களோட சராசரி வயசு 14ன்னு சொல்லிட்டாங்க. ஆசிரியர் வயதுன்னு ஒருத்தர் உள்ள வராரு, அதனால 31ஆ மாறுது. அப்போ 15 அப்படின்னு சராசரி மாறுச்சு. போன கணக்கு சொல்றேன். அப்படின்னா அந்த உள்ள வந்தார் பார்த்தீங்களா ஆசிரியர், அவரோட வயசு என்னன்னு கேட்டாங்க. கரெக்டா? இப்போ இந்த கேள்வி பாருங்களேன், கொஸ்டின் வித்தியாசமா இருக்கு, ஆனா கேட்கறதும் பாருங்க. தலை டோனி வந்து 30 மேட்ச்ல 72 ரன்னு சராசரி அடிக்கிறாரு. 31வது மேட்சுக்கு அப்புறம் பார்த்தா சராசரி 73ஆ மாறிடுது. அப்ப 31வது மேட்ச்ல என்ன ரன் அடிச்சிருப்பாரு? புரியுதா? அப்போ இங்க ஒரு மேட்ச் ஆட் ஆயிருக்குது இல்ல, அந்த ஒரு மேட்ச்ல எவ்வளவு ரன் அடிச்சிருப்பாரு? ஒரு ஆசிரியர் சேர்ந்தாருல்ல, அப்ப அந்த ஆசிரியரோட வயது என்ன? புரியுதா? ஒரே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா சொல்றது? ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ல கேட்டுட்டாங்கன்னா நான் சொல்ற மாதிரி இந்த பக்கம் பாருங்க, மேட்சோட எண்ணிக்கை வச்சுக்கிட்டேன் 30 31. இங்க சராசரியோட ரன்ஸ் வச்சுக்கிட்டேன். முதல் 30 மேட்சுக்கு 72 ரன்னு, 31வது மேட்ச்ல 73 ரன்னு சராசரியா மாறுது. ஓகே, கிளியரா? கிளியர். இப்போ இதை எழுதிட்டு உடனே உடனே நீங்க என்ன பண்ணுங்க, இப்போ கேள்வி உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அந்த 31வது மேட்சோட ரன் என்ன? அதே மாதிரி இங்க கூட பாத்தீங்கன்னா அந்த 31வது ஆள் ஆசிரியர் வந்தாங்கல்ல, அவங்க வயசு என்ன? ஸோ இந்த மாதிரி கேட்குறாங்க. ரைட்டா? ரைட்டா? உங்களுக்கு புரியத்துக்காக சொல்லிங்கிறேன், அப்புறம் நான் வளரல. ரைட்டு. இப்போ என்னன்னா இங்க பாருங்களேன், ஜஸ்ட்டு இந்த 30ஐயும் 31ஐயும் கழிச்சுங்க, 1ன்னு வரும். 73ல 72 கழிங்க, 1ன்னு வரும். அதாவது இந்த ரெண்டு பக்கமும் எனக்கு சேமான நம்பர் தாங்க வரணும். சேமான நம்பர் வந்துட்டா போதும், அந்த நம்பர் நம்ம கன்சிடரே பண்ண போறதில்ல. ஆனா ரெண்டு பக்கம் கழிச்சா சேமா வரணும். அப்படி சேமா வந்துருச்சு, அது எந்த நம்பர்னாலும் இருக்கலாம், சரிங்களா? 2 இருக்கலாம், 4 இருக்கலாம், எவ்ரி திங் எந்த நம்பரா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஆனா ரெண்டு பக்கமும் சேமா இருக்கணும். அப்படி சேமா இருந்துடுச்சு அப்படின்னா தெருவில் கோலம் போடுற மாதிரி இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. போட்டுட்டு எந்த ஒவ்வொரு நீள்வட்டத்தில் இருக்கிற நம்பரை கூட்டிங்க, அவ்வளோதான். இப்போ 30ஐயும் 73 கூட்டா 103, கரெக்டா? கரெக்ட். 31 72 72ஐயும் கூட்டினா 103. ரெண்டு பக்கமும் சேமா இருக்கான்னு ஒரு முறை பார்த்துங்க. சேமானா நீங்க தப்பா போடுறீங்கன்னு அர்த்தம், அதுக்காக சொல்றேன். ஸோ 103 103 வருது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடடடடா, என்னங்க இது? அவ்வளோதாங்க. ஸோ உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே தவிர ஒண்ணுமே கிடையாது கொஸ்டின்லாம். ரைட்டா? ரைட்டு. வாங்க வாங்க, அடுத்த கணக்கு. அடுத்து 9th new புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே பேட்டர்ன் தான் இருக்கும், நல்லா கவனிச்சு பாருங்க. 7 மதிப்புகளின் சராசரி 81. அவ்வென்றில் ஒரு மதிப்பை நீக்கும் பொழுது மற்ற மதிப்புகளின் சராசரி 78 ஆக எனில் நீக்கப்பட்ட மதிப்பெண் எவ்வளோ? இப்போ நல்லா இப்போ பாருங்களேன், போன அதே இப்போ ஒரே ரிலேட்டிவாக தான் இருக்கும். என்னன்னா 7 இங்க அப்படியே எடுத்துட்டுமா, 7 நம்பரோட சராசரி 81. நம்ம 7 பேரோட சராசரி 81 கூட சொல்லலாம். இப்போ ஒருத்தரை நீக்கிட்டாங்க. இப்போ முத கணக்குல பார்த்தா வாத்தியார் உள்ள வராரு, ஒருத்தரை சேர்க்கிறாங்க. தலை டோனி 31வது மேட்சா ஒரு மேட்ச் ஆட் ஆகுது, சரிங்களா? அப்ப நம்ம என்ன ஆச்சு, 30ன்றது 31ஆ மாத்திக்கிட்டோம். ஆனா இந்த இடத்துல ஒரு எண் நீக்கிடுறாங்க. அப்ப 7 பேர் இருந்த இடத்துல ஒருத்தரை வெளியே அமிச்சிடுறாங்க. அப்படி அமிச்சா 7 பேருன்றது என்ன ஆகும், ஒருத்தர் வெளியே போனா 6 பேர் ஆகும். கரெக்டா? அதை போட்டுங்க. புரியுதா? அங்க இடத்துல 6ன்றது இருக்காதுங்க. பாருங்க, 7 மதிப்புகளின் சராசரி 81. அவ்வெண்ணில் ஒரு மதிப்பை நீக்கப்படும் பொழுது அப்ப 7ல ஒருத்தர் வெளியே போயிட்டாரு, 6 பேரா மாறிடும். அப்ப சராசரி 78ஆ மாறிடுது. ஸோ அப்ப இங்க பாருங்க, சராசரி 78. இந்த இடம் சராசரி வச்சிருக்கேன், இந்த இடம் நம்பர்ஸ் வச்சிருக்கேன், 7 பேரு 6 பேரு, சரிங்களா? ரைட்டு. இப்போ என்ன கேள்வின்னா, நீக்கப்பட்ட அந்த ஒரு எண் என்ன, இதான் கேள்வி. இப்போ பாருங்க, அப்படியே 3 கணக்கும் ஒரே கோர்வையா இருக்கா கேட்கிற விதம். ஸோ ஒருத்தர் உள்ள வந்தா அந்த உள்ள வந்தோட வயசு என்னன்னு கேட்குறாங்க. இல்லை 31 அந்த ஒரு மேட்ச்ல எவ்வளோ ரன் அடிச்சாருன்னு கேட்குறாங்க. இப்போ நீக்கினாங்கல்ல, அவரோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ரைட்டா? புரியுதுங்களா? சூப்பர். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இந்த இப்போ எழுதின பேட்டர்ன் புரியுதா? ஜஸ்ட் 7ஐயும் 6ஐயும் இந்த பக்கம் கழிச்சுக்கணும். அதே மாதிரி 81ஐயும் 78ஐயும் அந்த பக்கம் கழிச்சுக்கணும். ஸோ 7ல் 6 போனால் 1ன்னு வரும். சூப்பர். 81ல் 78 போனால் 3ன்னு வரும். அடக்கடவுளே, நமக்கு வந்து ரெண்டு பக்கமும் சேமா இருக்கணும். சேமா இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன பண்ணலாம், கோலம் போட்டு கூட்டலாம். பட் சேமா இல்லைன்னா நீங்க தான் சேமா மாத்தணும். அது எப்படி சார் சேமா மாத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒன்றும் கிடையாது. இங்க பாருங்களேன், இந்த 81ல 78 போனாங்க 3 வந்துச்சுல்ல, இந்த 3 எடுத்துட்டு போயிட்டு எதிரில் இருக்கிற நம்பரா கூட பெருகிடுங்க. ஓகேவா? புரியுதா? அதே மாதிரி இப்படி நம்ம பண்ண சேமா மாறிடும். இந்த 81 78 கழிச்சா 3 வந்துச்சு. இந்த நம்பரை அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கு பாருங்க, 7ஆ கூடி 6ஆ கூடி பெருகணும். அதே மாதிரி இங்க வந்து 1 இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் 7லயும் 6லயும் 1 கழிச்சா 1 வந்துச்சு இல்ல, மேபி இங்க 2 3 கூட வரலாம், அதுக்காக சொல்றேன். ஸோ இங்க என்ன நம்பர் இருக்கோ இதை ஆப்போசிட்ல இருக்கிற 81ஆ கூடியும் 78ஆ கூடியும் பெருகணும். இங்க 1ன்றதால நம்ம பெருக வேணாம். மேபி அங்க 2 இல்லை 4 இல்லை 3 வேற ஏதாவது நம்பர் வந்துச்சுன்னா அதை நம்ம அப்படிதான் ஆப்போசிட்ல பெருகணும். சரிங்களா? 1ன்றதால நான் அதை பெருக்கல. ஓகே, கிளியரா? ரைட். இப்போ பெருங்க. 7 3 21. நம்ம ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாம். 7 3 21, 6 3 18. இப்போ 1 கூட 81 பெருக்குனா அதே தான் வரும், 1 கூட 78 பெருக்குனா அதே தான் வரும். இது எழுதிக்கிட்டேன். இப்போ பாருங்க, நமக்கு புதுசாக வந்துருச்சு. இப்போ கழிச்சு பாருங்க ரெண்டு பக்கமும். இந்த 21ல 18 போனால் 3ன்னு வரும். ஆமாம், 81ல 78 போனால் 3ன்னு வரும். கரெக்டாக இருக்குதுப்பா. அவ்வளோதான். இப்போ என்ன நான் பண்ணேன்னா ரெண்டு பக்கமும் சேமாக மாற்றிட்டேன். சேமாக மாற்றிட்டா கணக்கு முடிஞ்சிருச்சு. சரிங்களா? புரியுதா? ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா ஆகுது, அவ்வளோதான். இப்போ என்னன்னா சேமாக மாறிடுச்சுன்னா நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி கோலத்தை போட்டுங்க. கோலத்தை போட்டு வட்டத்தில் இருக்கிற நம்பரை கூட்டுங்க, கரெக்டாக வரும். அதான் ஆன்சர். சரிங்களா? அப்போ 78 கூட 21 கூட்டினா 99 வரும். ஆமாம், 81 கூட 18 கூட்டினா 99 வருது. அடடே, அப்போ 99 ஆன்சர். இந்த பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ கிளியராக புரியுதுங்களா? சிம்பிள் தான், கெட்ட கெட்ட கெட்டன்னு போடலாம். சரிங்களா? ரைட்டு, அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி. வாங்கோ வாங்கோ. அங்கே பாருங்க, 7/2/2023 TNPSCல கேட்டிருக்காங்க. 5 எண்களின் சராசரி 27, அதில் ஒரு எண்ணை நீக்கும் பொழுது சராசரி 2 குறைகிறது எனில் விடுபட்ட எண் எது அப்படின்னு கேட்டாங்க. அழகா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா 5 எண்களோட சராசரி 27ஆங்க. ஓகே, இப்போ ஒரு எண்ணை நீக்கிட்டாங்களாம். ஒரு எண்ணை நீக்கிட்டாங்க. அப்ப 5 பேரா இருந்தது 4 பேர் ஆயிடுச்சு. ஒருவேளை ஒருத்தர் சேர்க்கிறாங்கன்னா நீங்க 6ன்னு போட்டுக்கணும். சரிங்களா? அதுக்கு எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. Okay, right. So ஒருத்தர் நீக்கிட்டாங்க, அப்போ 5 பேராக இருந்தவங்க 4 பேர் ஆயிட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா பாருங்க, சராசரி 2 குறைதான். ஆக்சுவலி இது சராசரி 2ன்னு கொடுக்கல, ஆல்ரெடி 5 பேரோட சராசரி 27, அந்த 27 2 குறைதான். அப்போ 27 2 போனால் 25. அடடா, இங்க பாருங்க எப்படிலாம் கொடுக்குறாங்க. சரி, ரைட்டு. இப்போ 2 குறைஞ்சிருச்சு, 25 மாறிடுச்சு. இப்போ என்னன்னா அந்த நீக்கப்பட்ட எண் என்ன, அதான் விடுபட்ட எண்ண ஒருத்தர் நீக்கிட்டாங்கல்ல, அவரோட சராசரி. இப்போ ஒருத்தர் சேர்த்தா அந்த சேர்க்கப்பட்டவங்களோட என்ன நம்பர்னு கேட்குறாங்க. இப்போ என்னது வாத்தியாரா? ஆமா, ஆசிரியரை சேர்த்தா ஆசிரியரோட வயது என்ன? தோனி ஒரு மேட்ச் 31வது மேட்ச் விளையாடுறாரு, அந்த ஒரு மேட்ச்ல ஒரு ரன் அடிச்சாரு. அதுக்கு முன்னாடி கணக்கெல்லாம் ஒரு எண்ணை நீக்கிட்டோம், அந்த நீக்கப்பட்ட எண் என்ன? இங்க கூட பாருங்க நீக்கிருக்காங்க. ஸோ அந்த நீக்கப்பட்ட எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, கிளியரா அந்த ஒரு எண்ணை தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ உள்ள ஆட் ஆனாலும் நீக்கினாலும் அதை தான் ஒரு கேள்வியா கேட்குறாங்க. புரியுதுங்களா? ஸோ நான் இப்போ எழுதுந்து புரியுதா? இப்போ எழுதுந்து ரைட்டு. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, இந்த 5ஐயும் 4ஐயும் கழிக்கிறீங்க, 1ன்னு வரும். இந்த இடத்துல 27 25 கழிக்கிறீங்க, 2ன்னு வருது. அடடா, இந்த ரெண்டு பக்கமும் சமமாக வந்தால் நம்ம கோலம் போட்டு கூட்டு போயிடலாம். பட் சமமாக வரணும்னா நீங்கள் தான் சமமாக மாற்றணும், அது ரொம்ப முக்கியம். சமமாக எப்படி சார் மாற்றலாம்னா ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, இந்த பக்கம் 2 இருக்கா, இந்த 27 25 கழிச்சா 2 வந்துச்சா, அந்த 2 எடுத்துட்டு போயிட்டு 5ஆ கூடியும் 4ஆ கூடியும் பெருக்குங்க ஆப்போசிட்ல இருக்க. அதே மாதிரி இந்த பக்கம் 1ன்னு இருக்குதா, இந்த 1 எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 27 கூடியும் 25 கூடியும் பெருக்குங்க. ஓகேவா? இங்க 1 இருக்கிறதால நீங்க பெருகவே வேணாம். மேபி இந்த இடத்துல 3ன்னு வருதுன்னு வச்சுங்க, ஒரு இன்கேஸ்.
3 வந்தால் நீங்கள் 3 எடுத்து போய் பெருக்கணும். இப்படி நீங்கள் மாறி மாறி பெருக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், சமமாக மாறிடும். சரிங்களா? கழிச்சா புரியுதா சொல்கிறது? ஸோ நான் இந்த 1ன்றதால அதை நீக்கிட்டேன். ஏன்னா ஒன்றாவோட பெருக்கினா தான் வரப்போகுது. அப்போ டைரெக்டாக 2 5ஆவோட பெருக்குவோம். ஒரு 5 5 2 10ன்னு வருமா? நாலா கூட 2 பெருக்குனா ஒரு 4 4 4 8ன்னு வருமா? ஒன்றா கூட 27 பெருக்குனா 27 தான் வரும். ஒன்றா கூட 25 பெருக்குனா 25 தான் வரும். இப்போ நமக்கு புதுசாக ஒரு செட்டு கிடச்சிருக்கு. இந்த செட்டில் நீங்கள் கழிங்க. கழிச்சா 10ல் 8 போனால் 2ன்னு வருதுங்க. 27ல் 25 போனால் 2ன்னு வருது. பர்ஃபெக்டாக வந்துருச்சா? ஸோ இந்த மாதிரி வந்துருச்சுன்னா தாராளமாக நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் சமமாக வரணும். ஓகேவா? கோலத்தை போடுங்க, உள்ளார இருக்கிற நம்பரை கூட்டுங்க, ஆன்சர் கூட்டுங்க. 10 25 கூட்டினா 35ன்னு வரும். ஆமாம், இந்த பக்கம் கூட்டி பாருங்க. ஓகேவா? அதுதான் கரெக்டு. ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் கூட்டிட்டீங்கன்னா மேபி நீங்கள் தப்பாக கூட போட்டுக்கலாம். தப்பாக போட்டுனா அது ரெண்டு பக்கமும் சமமாக வராது. கரெக்டாக போட்டால் ரெண்டு பக்கமும் சமமாக வரும். 27ஓட 8 கூட்டினா 35ன்னு வருது. அப்போ ஆன்சர் 35 இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது. அடாடாடாடா, என்னமா கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் இதை கேட்டால் ஈஸியாக போட்டுடலாம். சரி, ஓ மார்க் போடுங்க. 9th old புக்கில் இருக்குது. 2018 2014 குரூப் 1 எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. போடுறீங்களா? 5 எண்களின் சராசரி 32. அவ்வெண்களில் ஒன்றை நீக்கப்படும் பொழுது சராசரி 4 குறைதான். ஸோ அப்போ 32 இருந்தது 4 குறைச்சி 28ன்னு போடணும். ரைட்டு. அப்போ நீக்கப்பட்ட எண்ணை காண்க. அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா கொஷினு? ஸோ போடுங்க. ஆப்ஷன் ஏ 42, பி 48, சி வந்து 46, டி வந்து 47. கண்டிப்பாக இதில் ஒரு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபைனல் கேள்விக்கு வந்தாச்சு. இதில் பாருங்களேன், இது கொஞ்சம் அட்வான்ஸாக சொல்லலாம் தான். இது வந்து 9th new book பேக்கில் இருக்குது. புக் பேக்கில் இருந்தால் டைரெக்டாக கேட்கவும் வாய்ப்பு இருக்குது இல்லை. ஸோ அதனால இதை சொல்லிடுறேன். PQRST இன் சராசரி 28, PRT இன் சராசரி 24 எனில் QS இன் சராசரி என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய கொஸ்டின் இல்லை. இது வரைக்கும் புரியுதா? இப்போ நம்ம 4 கொஸ்டின் நான் நடத்திட்டேன், ஒரு கொஸ்டின் ஹோம்ஒர்க் நீங்கள் போட்டு முடிச்சிட்டீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு அந்த கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அதே ஃபார்மேட்டில் இது எழுதலாம். எப்படின்னா இங்கே பாருங்களேன், இப்போ ஒரு உதாரணத்துக்கு 5 பேரோட சராசரி 27ன்னு சொன்னோம். இந்த 5 பேர் யாரு? யாருக்கு தெரியும்? யாரோ ஒரு 5 எக்ஸ் ஒய் இசட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ 5 பேரோட சராசரி 27னா அந்த 5 பேர் நமக்கு யாருன்னே தெரியாது. நம்மளே X Y Z A B C டின்னு யாரை வேணாலும் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். கரெக்டா? ஆமாம் தானேங்க? ஆமாம். அப்போ அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த கொஸ்டின்ல PQRST, Pனா 1, Qனா 2, Rனா 3, Sனா 4, Tனா 5. அப்போ 5 பேரோட சராசரி 28 அப்படின்னு எழுதலாமா? ஏன்னா அவங்கன்னா யாருன்னே தெரியாது, PQRSTன்னு சொல்லிவிட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், அந்த எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தா 5 பேர் இருக்காங்க. ஸோ 5 பேரோட சராசரி 28. கரெக்டா? கரெக்ட். நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க, PRT 3 பேர் இருக்காங்க. ஸோ 3 பேரோட சராசரி இங்க பாருங்க, 3 பேரோட சராசரி 24 அப்படின்னு சொல்லிட்டாங்க. கரெக்டா? கரெக்ட். அப்படின்னா இப்போ என்ன கேள்வினா, அந்த QS 2 பேர் இருக்காங்களே அவங்களோட சராசரி கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பார்த்தது ஒருத்தரை நீக்குவாங்க, இல்லை ஒருத்தர் உள்ள வருவாங்க. ஸோ அந்த ஒருத்தரை கொஸ்டினாக கேட்டாங்கன்னா நம்ம எப்படி போகணும்னு பார்த்துட்டோம். ஆனால் இந்த இடத்துல வந்து 2 பேரை கேட்டிருக்காங்க. QSன்னு 2 பேர் இருக்காங்க, அவங்களோட சராசரி என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ 2 பேர் வந்தால் நான் ஒரு ஆன்சரில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணணும், அதை மட்டும் நான் சொல்கிறேன். சரிங்களா? வாங்க போகலாமா? இப்போ பாருங்க, இப்போ இந்த பேட்டர்ன் புரியுதா? எழுதுந்து புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டினில் கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எழுதிங்க, எத்தனை பேர் இருக்காங்களோ அது. ஸோ முதல்ல நான் என்ன பண்ணுறேன், இந்த 3ல் 5 கழிக்கிறேன், 2ன்னு வரும். 28ல் 24 கழிச்சா 4ன்னு வரும். கரெக்டா? இப்போ ரெண்டு பக்கமே முரண்பாடா இருக்குது. சரிங்களா? 2 4ன்னு வருது. ரெண்டு பக்கம் சமமா வந்தா ஒண்ணுமே இல்லை, ஆன்சர் வந்துடும். சரிங்களா? ஜஸ்ட் நம்ம கிராஸா ஒரு கோலத்தை போட்டு கூட்டு போயிடலாம். ஆனா ரெண்டு பக்கமும் சமமா வரல அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் 4 இருக்கா, இந்த 4 எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 5ஆ கூடியும் 3ஆ கூடியும் பெருகணும். அதே மாதிரி இந்த பக்கம் 2 இருக்கா, இந்த 2 எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 28ஆ கூடியும் 24ஆ கூடியும் பெருகணும். அப்படி நீங்க பெருகிட்டீங்கன்னா வரக்கூடிய விடை வந்து பார்த்தா, அதாவது கழிச்சா கரெக்டா வரும். சரிங்களா? போடலாமா? இப்போ முதல்ல 4ஆ கூட 5 பெருங்க, 4 5 20 அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் 4ஆ கூட 3 பெருங்க, 4 3 12 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். நெக்ஸ்ட் இந்த 2ஆ கூட 28 பெருக்கணும், அது ஈஸி. 28 2 முறை போட்டால் 28 28 56ன்னு வரும், 56 அப்படின்னு போட்டுக்கிட்டு 22 24 பெருங்க, 28 24 24 48 அப்படின்னு வரும். கரெக்டாக? இப்போ புதுசாக நமக்கு 2 செட்டு கிடச்சிருக்கு, ஒரு செட்டு புதுசாக வந்திருக்கு. இப்போ இந்த பாருங்களேன், 20ல் 12 கழிச்சா 8ன்னு வருதுங்க. 56ல் 48 கழிச்சா 8ன்னு வருது. கரெக்டா? இப்போ பாருங்க, கரெக்டா இந்த மாதிரி கழிச்சா வரணுன்றதுக்கு தான் இவ்வளோ ஸ்டெப்பு. சரியா? வந்துருச்சு. வந்துட்டாவே கோலத்தை போடுங்க, ஆன்சரை தூக்குங்க. அதாவது இப்போ ஒரு கோலம் போட்டோன்னா இந்த நீள்வட்டத்தில் உள்ள இருக்கிற நம்பர்லாம் கூட்டிங்க. 20ஆ கூட 48 கூட்டினா 68ன்னு வரும். கரெக்டா? 68. 56 கூட 12 கூட்டினா 68ன்னு வரும். கரெக்டாக போட்டாச்சு. ஓகே. இப்போ இது 68 ஆன்சரா நீங்கள் போய் பார்த்தா மேபி 68 இருந்து நீங்கள் ஷேடோ பண்ணாலும் ஆன்சர் தப்பு. ஏன் அப்படின்னா இப்போ கேள்வி QSன்னு 2 பேர், நம்ம இதுக்கு வரைக்கும் கண்டுபிடிச்சதெல்லாம் ஒருத்தருக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? இப்போ 2 பேர் கேட்டிருக்காங்களா, என்ன சார் பண்ணலாம்னு? ஒன்றும் இல்லை, எத்தனை பேர் அங்கே கேட்குறாங்களோ அதை வகுத்துருங்க. ஒருவேளை 3 பேர் கேட்டாங்கன்னா 3ஆல் வகுத்துருங்க.
4 பேர் கேட்டாங்கன்னா 4ஆல் வகுத்துருங்க. ஒருத்தர் கேட்டாங்கன்னா ஆன்சருங்க. ஒரே ஒருத்தர், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் தெளிவாக. இப்போ வந்து கியூவோட சராசரின்னு ஒரே ஒரு ஆளை கேட்டாங்கன்னா 68 ஆன்சர். ஆனால் கியூஎஸ்ன்னு ரெண்டு பேரை கேட்டாங்கன்னா ரெண்டால் வகுத்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? வாங்க, அது ஒன்றும் இல்லை. 68ல் பாதி என்ன வரும்? 68ல் பாதி என்னங்க வரும்? 34. அவ்வளோதான் ஆன்சர். கரெக்டா? கரெக்ட். 34 இருக்குதா பாருங்க, ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த மாடல் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இது ஒரு தனி வீடியோ போட்டேன். ஸோ அடுத்த வீடியோவில் சராசரியில் இன்னும் ரெண்டு டைப் இருக்குது பார்த்தீங்களா, முதல் ரெண்டு டைப்பே அதை போடுறேன். சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.